கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில் என்றைக்குமே நீங்கள் சும்மா உக்காந்ததே கிடையாதுங்க. ஏதாவது ஒரு விஷயத்த நினச்சி நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, எதையாவது யோசிச்சுட்டே இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இவங்க மூளைங்கிறது எப்பயுமே சும்மா இருக்காது. ஏதாவது ஒரு விஷயத்த சிந்திச்சுக்கிட்டே இருக்கும், யோசிச்சுட்டே இருக்கும். இதே மற்றவங்களுக்காக இருந்தால் இந்த மூளை பொறுத்த வரைக்குமே அது வெடிச்சிருன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பொறுத்த வரைக்குமே அந்த அளவுக்கு யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப வேகமானவங்க, அறிவும் சிறப்பாக இருக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான். அதனால என்னவோ மனக்குழப்பம், மனஸ்தாபங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுவுமே இந்த நேரம் மன அழுத்தம், மனவேதனை ரொம்ப ரொம்ப அதிகம்னு சொல்லலாம். ஒரு குழப்பத்திலே இருக்கிறீங்க, மனவேதனையே இருக்கிறீங்க, ஒரு நிலையான எண்ணங்கிறது இல்லை. உங்கள் எண்ண ஓட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து சிந்தனை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் எதிர்காலத்தை நினச்சி தான் ரொம்ப பயப்பட்டுட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். தேவையில்லாத சிந்தனைங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. நிறைய திறமை கொட்டி கிடக்குது கடகராசிக்காரங்கிட்ட பொறுத்த வரைக்குமே. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமை இருக்குது. என்ன ஒன்று, ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வரதுக்குள்ளார அடுத்தடுத்து பாதிப்பு சந்திக்கிற மாதிரி தான் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. பேச்சு மூலமாக தான் நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடியவங்களா இருக்கிறீங்க. பேச்சு திறமை கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் இந்த நேரம் பேச்சால் நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. நிறைய திறமை இருக்குது, நிறைய விஷயங்கள் ஏற்படுத்துறீங்க. வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே குடும்ப உறுப்பினருக்காக பாடுபடுறீங்க. நிறைய ஒரு பண வருமானமாக இருக்கட்டும் நீங்கள் கொண்டு வரணும்னு முயற்சி செய்கிறீங்க. ஆனால் உங்களுக்கான வாழ்க்கை உங்களால் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில இந்த நேரம் நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. வீட்டுக்கு தேவையான விஷயமா இருக்கட்டும், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், மூளையை கசக்கி பிழிஞ்சாவது ஒரு நல்ல நிலைக்கு நீங்கள் கொண்டு வரது என்னவோ உண்மைதான். ஆனால் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஆசை உங்களுக்கான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாமல் பரிதவிக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த நேரம் கடகராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களில், அதாவது இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுங்கிறதான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும் நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மொதல் வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பெரும்பாலுமே கடகராசிக்காரங்க யார்ட்டையாவது நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தை திருப்பி வாங்க முடியாத சூழ்நிலை தான் இருக்கிறீங்க. அந்த பணத்தை நீங்கள் கட்டக்கூடிய சூழ்நிலை தான் நிறைய பேர் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. இந்த சகோதர வகையில் நம்பி நிறைய விஷயங்கள் இழந்திருக்கக்கூடிய வாய்ப்பு, தோல்வியில் சரி, நிறைய பிரச்சனையும் சரி, நிறைய ஏமாற்றம் சரி, இந்த நேரம் நீங்கள் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எதிர் தொல்லையும் அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் சம்பந்தமே இல்லாமல் நிறைய வம்பு வழக்கு சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, பொறாம பார்வை சுற்றி இருக்கக்கூடியவங்களுடைய பொறாம பார்வை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சம்பந்தமே இல்லாத வாழ்க்கையில தேவையில்லாத கடன் பிரச்சனை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு தான். அதனால ஏன் பணம் கொடுக்கல் வாங்கல இந்த நேரம் கொஞ்சம் பயந்து போய் தான் இருக்கிறீங்க. ஏன்னா யார்கிட்ட பணம் கொடுத்தாலும் திரும்பி வராத சூழ்நிலை இந்த நேரம் நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறதால தேவையில்லாத சண்டை சச்சரவு பிரச்சனைங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. யாரையும் மனசுக்கு நெருக்கமானவங்களாக இருந்தால் கூட நம்பி செயல்பட முடியாதவங்க ஒரு சூழ்நிலை யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். ஈவு இறக்கம் எல்லாத்தோட அதிகமாக இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களே, இந்த நேரம் நீங்கள் இந்த நேரம் கொஞ்சம் விரக்தியாக தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த 15 நாட்கள் பொறுத்த வரைக்குமே பல அற்புதம் நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம் தாங்க. முன்னாடி விட இந்த 15 நாட்கள் உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா விட்டதை பிடிக்கலாம். சனி வக்கரமாக இருக்கிறாருன்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய வாரமாக தான் இந்த காலகட்டங்கள் கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். என்ன ஒன்று, ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி திட்டமிட்டு வேலையை செய்யணும். கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களுக்கு சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு தான். இடமாற்றம், வீடு மாற்றம் இதை எதிர்பார்த்து நிற்கிறவங்களுக்கு நல்ல விதமாக அமையுங்க. குருவோட பார்வை சுகஸ்தானத்தில் பதிகிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து நீங்கள் எதை செய்கிறதா இருந்தாலும் குரு வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் நீங்கள் முறையாக செஞ்சுட்டு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரம் கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்கள் ராசிக்கு 4, 11க்கு இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் புதனோட இணைஞ்சி புத சுக்கிர யோகத்தை உருவாகி தராரு. அதனால பொருளாதார நிலையை பற்றி பயப்பட வேண்டாம். பல திருப்பம் காத்திருக்குது. முடியாத நினைச்ச விஷயம் கூட இந்த நேரம் நீங்கள் முடிச்சு காட்டுவீங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு போய் சம்பாதிக்கணும், வெளிநாட்டில் போய் நல்ல வாழ்க்கை வாழணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அது கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே நிறைய வைத்தியம் செஞ்சு பார்த்துருப்பீங்க. இதுதான் நோய் பாதிப்புன்னு தெரியாது. ஆனால் வைத்திய செலவு மட்டும் நாளுக்கு நாள் அதிகமாக இருந்துகிட்டே இருந்திருக்கும். சொல்ல முடியாத பிரச்சனையை சிக்கி தவிக்கக்கூடியவங்க எல்லாமே இருந்திருப்பீங்க. அவங்களுக்குமே இந்த நேரம் நல்ல பலன் தாங்க. மாற்று மருத்துவம் இல்லைன்னா அந்த ரண சிகிச்சை மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்குமே நிறைய பேர் இந்த கூட்டு தொழிலை வேண்டாம்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் எடுக்கிற முடிவு அவங்களுக்கு சாதகமாக இருந்திருக்காது, அவங்க எடுக்கிற முடிவு உங்களுக்குமே சாதகமாக இருந்திருக்காது. ஒரு தனியாக போய் தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கக்கூடியவங்களாம இருப்பீங்க. அவங்களுக்குமே சிறப்பாக இருக்குதுங்க. வீட்டுக்கு தேவை நிறைவேற்றுங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்களோட ஆசை அவங்க கேட்காமலே அவங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் ஏற்படுத்துவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி நிறைய முயற்சி செஞ்சுருப்பீங்க, எல்லாம் தோல்வியில் முடிஞ்சிருக்கும். நிறைய உங்களுடைய உடமை இந்த அடகு வச்சுருப்பீங்க, இந்த நகை நட்டு எல்லாமே அடகு வச்சுருப்பீங்க. அதெல்லாமே மீட்டு வரத்துக்கு உண்டான வாய்ப்பு நீங்கள் ஏற்பட போகுது. ஏன்னா வருமானம் இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு சிறப்பாக அமையுங்க. நிறைய பொறுப்பு காத்திருக்கக்கூடிய அமைப்பு அமைஞ்சிருக்குது. உங்கள் ராசிக்கு 3, 12 இடத்துக்கு அதிபதியாக புதன் வரதும் அவர் தனஸ்தானத்தில் வரப்பையும் இந்த நேரம் இந்த கூட பிறந்தவங்க வகையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி கூட பிறந்தவங்க வகையில் சுப செலவு கொஞ்சம் உண்டாகும். அது ஒரு இந்த நேரம் உங்களை பொறுத்த வரைக்குமே விரைய செலவாக கூட நீங்கள் நினச்சிக்கலாம். ஆனாலுமே சுப செலவாக நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது தான். கடன் சுமை பொறுத்த வரைக்கும் உங்களால் குறைக்க முடியும் இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா. கல்யாண கனவு நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றவங்களுடைய சுப நிகழ்ச்சி எல்லாமே நீங்கள் முன்ன நின்று நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீடு மாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயம் உண்டாகும். குடும்பத்துலேயுமே நல்ல மாற்றம் தான். வேலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் இதுக்கு முன்னாடி கிடைச்சிருக்காது. நிறைய திறமை இருக்கும். இந்த தலைமை பண்பு, தலைமை பொறுப்பு எல்லாமே உங்களுக்கு கூடவே பிறந்தது தான். அதனால் எங்கே போனாலும் உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. ஆனால் ஒரு சமீப காலமாகவே ஒரு நல்ல நிலைமைங்கிறது வேலையில் இல்லை. அதிகப்படியான வேலை மட்டும் வாங்குறாங்க, ஆனால் ஒரு மதிப்பு மரியாதை இல்லை. எங்கே போனாலும் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, கூட வேலை செய்யக்கூடியவங்களும் மனசு புரிஞ்சுக்காமல் நடந்துக்கிறாங்கன்னு ஒரு ஆதங்கப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வேலை ஆட்களாக இருக்கட்டும், கூட வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கட்டும், உங்கள் மேல் அதிகாரிகளாக கூட இருக்கட்டும், இந்த நேரம் அவங்களால நல்ல மாற்றம் தான், பாராட்டப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் செயல்பாடை பார்த்து ஆச்சரியப்பட போகிறாங்கன்னு சொல்லலாம். இந்த நேரம் வேலையில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க. செவ்வாய் பகவானோட அமைப்பு பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த நேரம் செவ்வாய் பகவான் தான். அவர் சுகஸ்தானத்துக்கு வர்றப்ப மனசுல ஒரு துணிவுங்கிறது உண்டாகுங்க. வர்றது வரட்டும் பார்த்துக்கலாம்னு நினைப்பீங்க. தொல்லைங்கிறது எந்த இடத்துலையுமே இல்லை. எதிரி தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருந்தவங்களுக்கு கூட அந்த எதிரி தொல்லை நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டிலுமே இனி அடுத்தடுத்து சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு. நிறைய பேரோட ஆசையே நல்ல ஒரு இடத்துல இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும்னு தான் ஆசைப்படுவீங்க. அந்த வகையில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சொத்து வகையிலேயே லாபம் தான். அதே மாதிரி நிறைய பேர் தொழிலை நடத்தக்கூடியவங்களா இருந்தால் வேறு இடத்துக்கு தொழிலை மாற்றணும்னு ஆசைப்படக்கூடியவங்களா இருப்பீங்க. சொந்த கட்டடத்துக்கு மாற்றணும்னு ஆசைப்படக்கூடியவங்களா இருப்பீங்க. அதுவுமே முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலனை தரக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உங்கள் ராசிக்கு 4, 11 இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருது. அவர் தனஸ்தானத்துக்கு வர்றது பொருளாதார நிலை உச்சடையக்கூடிய நேரங்க. அதனால தேக்கமாக இருந்துட்டு வந்த எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, இனி சிறப்பாக நடக்கும். வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களா இருப்பீங்க. நிறைய பேர் இந்த தொந்தரவு தர வாகனத்தை மாற்றிட்டு புதுசாக வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதுவுமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் முயற்சியின் பேரில் தாங்க நடக்கும். முயற்சி கொடுத்தீங்கன்னா வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரமாக இருந்தாலும் அப்படிதான் லாபம் உண்டாகும். வேலையிலுமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த நேரம் கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மாணவர்கள், அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க கொஞ்சம் நீங்கள் அக்கறை கொடுத்தீங்கன்னா, ஒரு ஆர்வத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. குடும்பத்தில் ஒரு ஒற்றுமைங்கிறது உங்களால் கொண்டு வர முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி வீட்டில் பெரியவங்க எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்காது. நிறைய விஷயங்கள் வாக்குவாதம் செய்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த காலகட்டங்களில் கடகராசி அன்பர்களுக்கு, பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. மதிப்பு மரியாதை உண்டாகும். என்ன ஒன்று, கொஞ்சம் நீங்கள் வீட்டுக்கு பக்கத்துலையா இருக்கட்டும், சொந்த பந்தங்களையா இருக்கட்டும், அடுத்தவங்க பிரச்சனையை தீர்க்க போகிறேன், ஆலோசனை சொல்ல போகிறேங்கிற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். இந்த நேரம் உங்களுக்கு இந்த விஷயத்தில் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் மனசில் நினச்சது எல்லாமே நடக்கலையேன்னு ஆதங்கப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் வேலையில நல்ல மாற்றம் தான். கூட வேலை செய்யக்கூடியவங்க அனுசரணை நடந்துக்குவாங்க. எந்த ஒரு பொறுப்பையும் தட்டி கழிக்காதீங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்காதீங்க. சரியான நேரத்தில் வேலை செஞ்சு முடிச்சாலே சிறப்பாக இருக்குது. தள்ளி போடுறது வேண்டாம். தொழிலுமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான்.
அதே மாதிரி முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. உழைப்புக்கு தகுந்த பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு உறவினர் வகையில் கருத்து வேறுபாடு கொஞ்சம் இருக்கும். அதனால பார்த்து பேச பாருங்க. எங்கேயாவது போறீங்க வரீங்கன்னா கூட கொஞ்சம் பயணத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. தாய் வழி உறவினர் வழியில் கொஞ்சம் பிரச்சனைங்கிறது இருக்கும். நிறைய கருத்து மோதலுங்கிறது இருக்கும். அதனால அந்த இடத்துலையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. ஆயிலியம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சகோதர வகையில் கொஞ்சம் பாதிப்பு இருக்குதுங்க. சகோதர வகையில் மனசாக வரக்கூடிய வாய்ப்பு. ஆனாலுமே நல்ல மாற்றம் தான். வீடாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் சிறப்பாக இருக்குது. நிலம், வீடு, வாகனம், ஆடை சேர்க்கை சிறப்பாக இருக்குது. தாய் வழி உறவு வகையிலையும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். குழந்தைகளோட நிலையில மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. குழந்தைகளோட உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்குமே இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பை தான் இந்த நேரம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் இந்த திங்கட்கிழமையான சிவ வழிபாட்டை செய்கிறதும், சந்திர பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்கிறதும், ராம நாமத்தை இந்த காலகட்டங்களை நீங்கள் உச்சரிக்க பாருங்க. ராமநாமம் எந்த வீட்டில் உச்சரிக்கப்படுதோ அந்த இடத்துல ஸ்ரீமன் நாராயணன் வருவார், அனுமன் தேடி வருவார். அதே மாதிரி ஸ்ரீமன் நாராயணன் இருக்கக்கூடிய இடத்துல அன்னை திருமகள் தன்னால் வந்துடுவா. அதனால இந்த நேரம் நீங்கள் ராமநாமம் ரெண்டு நேரமும் உச்சரிக்க பாருங்க. ரெண்டு நேரமும் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். எந்த வீட்டில் தீபம் எரியுதோ அந்த வீட்டில் எதிர்மறை எண்ணம், எதிர்மறை சக்திங்கிறது இருக்காது. அதனால கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு நேரமும் இந்த 6 மணி வாக்கில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.